Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் 19வது தவணைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது வருகின்ற பிப்ரவரி 24ஆம் தேதி 9.7 கோடி விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் 19வது தவணையை மோடி அவர்கள் விடுவிப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 மணி டு 3:30 மணிக்குள்ளே வந்து இந்த அமௌண்ட் வந்து எல்லாரோட வங்கி கணக்குலையும் வந்து வர வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் தவணைகளை நம்ம எப்படி வந்து செக் பண்ணலாம், அதாவது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்றதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, டேரெக்டாக பிஎம் கிசானோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்துருங்க. லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ லிங்க் ஓப்பன் பண்ண உடனே now your status அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியல அப்படின்னா now your registration number அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஆதாரில் பதிவு செய்யப்பட்ட நம்பரெல்லாம் உங்களுடைய கிசான் அக்கௌண்ட்டில் எந்த நம்பர் வந்து கொடுத்துருக்கீங்களா, ஃபோன் மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கேப்சா என்டர் பண்ணிட்டு கெட் your data அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னவோ அந்த நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வரும். அதை வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காப்பி பண்ண தெரியலனா கூட அந்த நம்பரை அப்படியே பார்த்து ஒரு நோட் பேடில் அழகாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுடைய பிஎம் கிசானோட ரிஜிஸ்டர் நம்பர். ஸோ இந்த ரிஜிஸ்டர் நம்பரை மறுபடியும் வந்து உங்களுடைய now your status போயிடுங்க, ஹோம் பேஜ் வந்துட்டு. ஸோ இதில் மறுபடியும் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்குற இடத்துல வந்து அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கேப்சாவை பார்த்து டைப் பண்ணி கெட் ஓடிபி அப்படின்ற கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதே சேம் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஸோ சென்ட் ஆகிற ஓடிபி நீங்கள் கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம எப்போவுமே வழக்கமாக செக் பண்ணுற இந்த 4 ஆப்ஷன் தான்: land seeding, KYC detail, Aadhaar bank seeding and FTO. இந்த 4 டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு ஈஸியாக வந்து 19வது தவணை எப்பவும் போல் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா லேண்ட் சீடிங் அண்ட் KYC வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த பேங்க் ஆதார் சீடிங்கும் FTO வந்து நாட் ப்ராசஸ்லேயே வந்து இருக்கும். ஸோ இதில் ஒரு சிலதை வந்து நம்மளே வந்து பண்ணிக்கலாம். அதாவது லேண்ட் சீடிங் வந்து உங்களுக்கு எரர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் மட்டும்தான் அதை வந்து சரி செய்ய முடியும். அதுக்கப்புறமா KYCயில் உங்களுக்கு வந்து எரர் காமிக்குது அப்படின்னா KYC நம்மளே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளே மொபைல்லேருந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். அதற்கான வீடியோவும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் அவைலபிள் இருக்குது. ஸோ அதை பண்ணாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா ஆதார் சீடிங் வந்து நம்மளே வந்து பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்மளோட பேங்க்கு எந்த அக்கௌண்ட்டோட லிங்காக இருக்கோ அந்த பேங்க்குக்கு போய்ட்டு நம்ம ஆதாரை லிங்க் பண்ணோம் அப்படின்னா அது ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு 24 ஹவர்ஸ்லேயே வந்து சரியாகிடும். ஆதார் சீடிங் ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகிடுச்சுன்னா FTOவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து எனபிள் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து ஆதார் சீடிங் வந்து நோன் இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலான்ற டீட்டெயிலை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக வந்து புரியும்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆதாரோட வெப்சைட் லிங்க் வந்து கொடுக்குறேன். அது ஜஸ்ட் நீங்கள் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஆதாரோட வெப்சைட்க்கு வந்து போயிடும். ஸோ அதில் நான் சொல்கிற மாதிரியே வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஆதார் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் இருக்குது பாருங்கள், லாகின் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ண சொல்லி ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து என்டர் பண்ணிவிட்டு, அதாவது பிஎம் கிசான் திட்டத்தில் எந்த ஆதார் வந்து கொடுத்துருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். சென்ட் ஆகிற ஓடிபி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் டேட்டாபேஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஆதார் டேட்டாபேஸ் ஓப்பன் ஆனோடனே கீழே ரெண்டாவது ரோவில் ஃபஸ்ட்டு பாருங்கள், பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் வந்து எந்த பேங்க்கோட லிங்க் ஆகிருக்கு, அது இப்போ ஆக்டிவில் இருக்கா இல்லையான்ற டீட்டெயிலை வந்து காமிச்சிடும். சப்போஸ் இது வந்து ஆக்டிவில் இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த ஆக்டிவ்னு இருக்கிற இடத்துல வந்து டிசபிள் அப்படின்னு இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே எந்த பேங்க் உங்களுக்கு காமிக்குதோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு உங்களுடைய ஆதார் சீடிங்கை வந்து எனபிள் பண்ணிவிடுங்க. அதாவது உங்களுடைய ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிவிடுங்க. லிங்க் பண்ணிட்டீங்கன்னா வித்தின் 24 ஹவர்ஸில் உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகிடும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் உடனே தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் மூலயமா வந்து தெரிவிங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா வாட்ஸ்அப் மூலயமா வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ வாட்ஸ்அப் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.